அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அகத்தியர் அருளிய ஒரு காயத்ரி மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். காயத்ரி மந்திரம் என்பது பாத்தீங்கன்னா மந்திரங்கள்லயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். காயத்ரி மந்திரத்தினை பற்றி சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடும் போது மந்திரங்களின் கிரீடம் காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம்னாலே இப்ப எல்லோரும் வடமொழியில மட்டுமே இருக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. காலாகாலமா காயத்ரி மந்திரம்னாலே வடமொழி தான் அப்படின்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது. உலக மாதாவான காயத்ரியில் தொடங்கி அநேக பிற தெய்வங்களுக்கும் இன்னைக்கு எல்லா தெய்வங்களுக்குமே ஒரு காயத்ரி மந்திரம் நம்மிடையே பரவலா இருந்துட்டு வருது. ஆனா தமிழ் காயத்ரி மந்திரங்கள் ஏனோ இன்னும் நம்ம பார்வையில் படாமையே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காயத்ரி மந்திரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அகத்தியர் தன்னுடைய அகத்தியர் பன்னிரண்டாயிரம் என்ற நூல்ல பாத்தீங்கன்னா ருத்ர காயத்ரி, விஷ்ணு காயத்ரி, பிரம்ம காயத்ரி என்ற மூன்று காயத்ரி மந்திரங்களை பற்றியும் அதன் பிரயோகம் பற்றியும் அதனால் விளையும் பலன்களை பற்றியும் கூறியிருக்கார். இந்த மூன்று காயத்ரி மந்திரங்கள் எத்தனை உயர்வானவை, அவற்றோட சிறப்பு என்ன அப்படின்னு அவரே சொன்ன பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம். சுழிவான மந்திரமான் சூச்சந்தன்னை செப்புகிறேன் புலத்தியனே தெளிவாய்க்கேளு, காரப்பா பிரம்ம காயத்ரி என்று கருணை வளர் விஷ்ணு காயத்ரி ஒன்று, நேரப்பா ருத்ர காயத்ரி ஒன்று, நிசமான காயத்ரி மந்திரங்கள் மூன்றுஞ்சாரப்பா ருத்ர காயத்ரி யோத சகலவித ரோகமெல்லாம் சாந்தமாமே. ஆமப்பா விஷ்ணு காயத்ரி யோத அப்பனே சந்தான சௌபாக்கியங்கள் தாமப்பா, ஒன்று பத்தாய் தானேயுண்டான் சதங்கையுடன் பிரம்ம காயத்ரி யோத ஓமப்பா சகலகலை ஞானமெல்லாம் உண்மையுடன் அஷ்டாங்க சித்தியாகும், நாமப்பா சொன்ன காயத்ரி மூன்றும் நாதாந்த நயனமடா சத்தியமாமே அப்படின்னு தன்னோட பாடல்ல சொல்லியிருக்காருங்க. இந்த மந்திரங்கள் எல்லாமே மிகவும் சூட்சமமானவை. இவற்றை உணர்ந்து ஜபிக்கிறவர்களின் உடல் நலம், மனநலம், செல்வ வளம் ஆகியவை சித்திக்கும் அப்படின்னு சொல்றார் அகத்தியர். நாம இப்ப விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த விஷ்ணு காயத்ரியை ஜபிப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் முதல் அனைத்து வகை செல்வங்களும் கிட்டும் அப்படின்னு சொல்றார் அகத்தியர். அவரோட பாடல் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பாரப்பா விஷ்ணுவின் காயத்ரி பிலமான மந்திரத்தை சொல்லக் கேளு, விண்டான ஓம் ஓங் ஸ்ரீங் மகாசம் வம் நசிமசி விஷ்ணுதே வாயஸ்வாகா வென்றேயோது மேலான சந்தானமோடு சௌபாக்கியங்கள் மனம் போலே லட்சுமியின் கடாட்சமாமே அப்படின்னு தன்னோட பாடல்ல சொல்லியிருக்காரு. இதுல மந்திரம், விஷ்ணு காயத்ரி மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஓங் ஸ்ரீங் மகா சம்வம் நசிமசி விஷ்ணு தேவாய ஸ்வாகா. இந்த மந்திரம் தான் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்க. நாம இப்ப காயத்ரி மந்திரம் பத்தி தெரிஞ்சிட்டோம். அந்த காயத்ரி மந்திரத்தை எப்படி ஜபிப்பது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கும் அகத்தியரே தன்னோட பாடல் மூலமா சொல்லி இருக்காருங்க. அந்த பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா, தினந்தோறு மௌனமதால் தியானஞ்செய்ய திறமான ரகசியமா மந்திரந்தன்னை ஓதுவது நூத்தெட்டு உருவேதானும் ஐயனே மண்டலம்தான் சொல்லக்கேளு கூவிமனம் அசையாமல் மௌனமாக கூர்மையுடன் அந்தி சந்தி உரு செய்யே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த ரகசிய காயத்ரி மந்திரத்தை தினமும் அந்தி சந்தி வேளைகளில் நூற்றி எட்டு தடவைகள் வீதம் ஒரு மண்டலத்திற்கு ஜபிக்க வேண்டும். அந்தி சந்தி வேலைன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மாலையும் இரவும் சேரும் நேரம். நம்மளோட டைம்ல ஒரு ஆறரை டு ஏழு மணி தினமும் நம்ம நூத்தி எட்டு தடவைக்கு ஒரு மண்டலத்திற்கு ஜபிக்க வேண்டும் என்கிறார் அகத்தியர். முக்கியமாக இந்த மந்திரங்களை நம்ம சொல்லும் போது உதடுகள் அசையாமல் உள்ளுக்குள்ளேயே ஜபிக்க வேண்டும் என்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து மூணு காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்காரு. இந்த மூணுல நீங்க இப்ப ஏதாவது ஒரு காயத்ரி மந்திரத்தை ஒரு மண்டலத்திற்கு ஜபித்து முடித்த பின்னரே இன்னொரு காயத்ரி மந்திரத்தை நீங்க ட்ரை செய்ய ட்ரை செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சோ இப்ப நம்ம பார்த்திருக்க இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க ஒரு மண்டலம் அந்தி சந்தி வேலையில நூத்தி எட்டு தடவை சொல்லி பயன்பெற நாங்க வாழ்த்துறோம் மற்றும்.